சமாஜ் கட்சியின் சார்பிலே அண்ணன் பூவை மூர்த்தியாரின் திருவுருவப் படத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட மலர் மாலையை அண்ணன் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆசியுடன் இந்த மலர் மாலையை வாழ்த்து மாலையாக பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் ஆனந்தன் அவர்கள் அணிவிக்கிறார். வாழ்க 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 வாழ்கவே, சரவணன் வாழ்க வாழ்கவே. இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு அவர் இந்த பிறந்த நாளை தொடர்ந்து கொண்டாட வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வாழ்த்துக்களை மனமார தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது சமத்துவ தலைவருடைய வழி தோன்றி இந்த பூவை மூர்த்தியார் அண்ணன் புரட்சியாளருடைய வழியிலே இன்றைக்கு பயணிக்கும் தன்மான தலைவர் டாக்டர் பி ஆனந்தன் அவர்கள் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பார்.
நம்முடைய வாழ்ந்த அம்பேத்கராக, பாபா சாஹிப் அம்பேத்கராக நாம் எல்லாம் பார்த்த அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்களுடைய வழி வழி வழித்தோன்றலாக முதலாம் தளபதியாக இருந்த என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை சகோதரர், அவர் பிறந்த அதே நாளிலே அந்த ஆற்றலும் அந்த அறிவும் அந்த வீரமும் அந்த அரவணைப்பும் ஒருங்கே இணைந்து அதே நாளில் இந்த சரவணன் என்ற குழந்தையும் பிறந்திருக்கின்றது. ஒரே நேரத்திலே இரண்டு அதிசயங்கள் ஒரே நாளிலே நடந்ததைப் போல இந்த 10ஆம் நாளிலே, இந்த ஏப்ரல் 10ஆம் நாளிலே அந்த பிறந்த குழந்தை, அறிவாளி குழந்தைகள் எல்லாம் ஏப்ரல் மாதம் தான் பிறக்கும் என்பார்கள். அடுத்ததாக பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 14ஆம் தேதி பிறந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளிலே பிறந்த மதிப்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள் மிகச்சிறந்த பண்பாளர். அவர் இந்த புரட்சி பாரதம் கட்சியில் மட்டும் தான் பயணித்து இந்த தொண்டர்களை ஒருங்கிணைப்பவர் மட்டுமல்ல, அவர் இந்தியா முழுவதும் தொடர்ந்து பயணித்து பல நண்பர்களை, பல நட்பு வட்டாரங்களை, பல உள்ளங்களை வென்றிருக்கின்றார். அதே போல்தான் நம்முடைய மதுரையை சேர்ந்த அந்த மதுரையுடைய முக்கியஸ்தான நண்பர் அன்பு சகோதரர் மன்னர் அவர்களுடைய அருமையான அன்பை பெற்றிருக்கின்றார். ஒரு நேரத்தில்